Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நாளை விடுமுறை. சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த லோக்கல் ஹாலிடே சேர்த்து பொங்கல் ஹாலிடேவும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அதன் அடிப்படையில் நாளை எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை லோக்கல் ஹாலிடேன்னு பார்க்கலாம். மறக்காம ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சற்று முன்பு வெளியான தகவல், பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை ஜனவரி பத்து விடுமுறை, மாணவர்கள் உற்சாகம். திருச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரி அரசு அலுவலகம் ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசினை முன்னிட்டு ஜனவரி நாளை பத்தாம் தேதி விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா சற்று முன்பு கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசினை முன்னிட்டு நாளை ஜனவரி பத்தாம் தேதி திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று திருச்சி மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பிரதீப்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு திருவிழாக்கள், பண்டிகைகள், தேச தலைவர்களுடைய பிறந்த நாட்கள்லாம் வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நாளை திருச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகள் தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரிகள் தேர்வுகள் நடைபெற்றால் அந்த இடங்களில் இந்த விடுமுறை பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் இருக்கும் பட்சத்தில் இந்த விடுமுறை பொருந்தாது. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் பொருட்டு வரும் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை நாளில் அரசு அலுவலகங்கள், துணை கருவூலங்கள், மாவட்ட கருவூலம் பாதுகாப்பாக குறைந்த பணியாளர்களை கொண்டு செயல்படும் என்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திருச்சி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ இதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே அப்டேட் இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல். Thank you.